உள்ளம் அல்லாஹ்வின் பக்கமே நெருங்கி இருக்கணும் என்று சொன்னனே, அதுக்கு தான் அல்லாஹ் கூடுதலா பார்க்கிறான்னு சொன்னனே. அதுக்கு ஒரு செய்தியை பாருங்க. உங்களுக்கு தெரியும், தபூக் யுத்தத்துல உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் செலவழித்த செலவினங்கள், ஒரு பெரிய வியாபார கூட்டத்தையே, வியாபார அந்த அதாவது இம்போர்ட் பண்ண ஒரு பெரிய ஒரு அந்த பொருட்களையே வித்து தபூக் யுத்தத்துக்கு செலவழிச்சிடுறாரு. நிறைய பேர் நிறைய செலவழித்தார்கள். ஆனா குர்ஆன்ல எங்கேயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நேரடியாக பாராட்டல. அல்லாஹ்ட்ட பெரிய நன்மை இருக்குது, நேரடியாக பாராட்டல. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலரை பாராட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அஷ்அரியா கோத்திரத்தை தேர்ந்த சிலர் வந்தார்கள். வந்து, யா அல்லாஹ்வின் தூதரே, நீங்க தபூக் யுத்தத்துக்கு இப்ப அறி போறதுக்கு அறிவிச்சிக்கிறீங்க. ரசூலுல்லாஹ் எப்படி அறிவிச்சாங்கன்னு சொன்னா, யுத்தத்துக்கு போறவரிடத்தில் வாகனம் இருக்க வேண்டும், அவருக்குரிய செலவினங்கள் இருக்க வேண்டும், மத்தபடி யாரும் வரவானா, அவரே எல்லாம் செஞ்சுக்கணும். அப்ப சில ஏழைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் இப்படி சொல்லிக்கிறீங்க, எங்களுக்கு ஜிஹாது செய்யணும் என்று உணர்வு இருக்குது, ஆசை இருக்குது, வாகனமும் இல்ல, வசதியும் இல்ல, எங்களே நீங்க செல உங்களோட செலவுல கூட்டிட்டு போனா நல்லது என்ற ஜிஹாதுக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்கிட்ட அந்த செலவு இல்லை, நீங்க போங்கன்னு சொன்னாங்க. கெஞ்சினாங்க ரசூலாங்கிட்ட, அல்லாஹ்வின் தூதரே எங்களை அழைச்சிட்டு போங்க, நாங்களும் வாரோம் அப்படி என்று சொல்லி. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு மூன்று முறை அவர்களை மறுத்தார்கள், சரி வராதுன்னு சொல்லி. ஏலாம மனவேதனையோடு கண்களால கண்ணீர் வடிச்சு கொண்டு திரும்பிட்டு போனாங்க. கண்களால அழுது கண்டு திரும்பி கொண்டு போனார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பற்றி வசனம் இறக்கினான். வலா அலல்லதீன இதா மா அதௌக லிதஹ் லிதஹ்மிலஹும் குல்தலா குல்தலா அஜிது மா அஹ்மிலுக்கும் அலைஹி தவல்லவ் வ அயுனுஹும் தஃபீது மினத் தம்இ ஹஸனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உம்மிடத்திலே வந்தார்களே குற்றமில்லை, அவர்கள் மீதும் குற்றமில்லை, வந்து எமது செலவுகளை நீங்கள் பொறுப்பெடுத்து எங்களை அழைத்து செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது உங்கள் செலவுகளை பொறுப்பெடுக்க முடியாது என்று நீங்கள் சொல்லி அனுப்பினீர்களே, போகின்ற பொழுது கண்கள் நீர் மல்க போனார்களே, அவர்கள் மீதும் குற்றம் இல்லை அப்படி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய அந்த கண்ணீர் வடித்த அந்த இடத்தை சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் உள்ளம் இறைவனோடு நெருங்குகின்ற நேரத்தில் அல்லாஹ் உணர்வு பூர்வமாக எங்களை மதிக்கிறான். இல்லையண்டா கண்ணீர் வடிக்கிறத ரப்புல் ஆலமீன் சொல்லுவானா? அந்த கண்ணீர் வடிக்கிற இடத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், தவல்லவ் வ அயுனுஹும் தஃபீது மினத் தம்இ ஹஸனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன். செலவழிப்பதற்கு ஒன்றுமில்லையே என்பதை நினைத்து அழுது கொண்டு சென்றார்களே என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுக்கு அல்லாஹ் குர்ஆன் வசனம் இறக்கி பாராட்டினான். குர்ஆன் வசனத்தை இறக்கி பாராட்டினான். ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவிலே குர்ஆன் வசனம் இறங்க இறங்க அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் மக்கா வாசிகளுக்கு ஓதி காட்டுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி ஓதி காட்டின வசனத்துல எவர்களுடைய உயிர்களை எல்லாம் மலக்குமார்கள் தங்களுக்கு தாங்களே அவர்கள் அநியாயம் இழைத்த நிலையில் அல் மலக்குமார்கள் அந்த உயிரை கைப்பற்றுகின்றார்களோ என்கின்ற குர்ஆன் வசனம் இறங்குது. எதுக்கு இறங்குது தெரியுமா இந்த வசனம்? மக்காலிருந்து எல்லாருக்கும் ஹிஜ்ரத் வாஜிபாகின பின்னாலே யார் யாருக்கு தங்கலாம் என்றா வயோதிபர்கள், பெண்கள், சிறுவர்கள், மத்தபடி சக்தி உள்ள எல்லாரும் ஹிஜ்ரத் செய்யணும். அப்படி இல்லாத நிலையில் யாருக்கெல்லாம் மரணம் அங்க மக்கால வருதோ அவர்கள் அநியாயக்காரர்கள் அப்படின்னு குர்ஆன் வசனம் இறங்குது. ஹிஜ்ரத் செய்யாதவர்கள். இந்த வசனம் இறங்கி அப்துல் ரஹ்மான் பின் போதி காட்டின உடனேயே ஹபீப் இப்னு தம்ரத் அல் லைசி ரலியல்லாஹு அன்ஹு, நபித்தோழர் ஹபீப் இப்னு லம்ரா அல் லைசி என்கின்ற நபித்தோழர், வயது போன ஒரு நபித்தோழர், அஜூஸ், அவர் என்ன சொல்றார் தெரியுமா? இஹ்மிலூனி ஃபஇன்னி லஸ்து மினல் முஸ்ததஅஃபீன், என்னைய கூட்டிட்டு போங்க, சுமந்துட்டு போங்க, நான் வந்து முஸ்ததாஃபீன்களில் ஒருவர் அல்ல, பலகீனப்பட்டவர்களில் ஒருவர் அல்ல, எனக்கு பலம் இருக்குது அப்படின்றாங்க. அவருக்கு நடக்க கூட இயலாது. ஆனா அவரோட உள்ளம் சொல்லுது, நான் பலகீனப்பட்டவர்கள் ஒருவர் அல்ல, என்னை சுமந்துட்டு போங்க மதீனாவுக்கு அப்படின்னு சொல்லுது. கடைசியில புள்ளைகள் எல்லாம் அவரை சுமந்து கொண்டு என்ன செஞ்சாங்க, எதுலயோ வச்சு என்ன செய்யறாங்க, சுமந்து கொண்டு மதீனாவுக்கு போறாங்க. பத்து நாள் பதினோரு நாள் பிரயாணம், அன்றைய பிரயாணம். அன்புள்ள சகோதரர்களே, அந்த பிரயாணம் வழியில எப்படி இருக்கும்? அவருக்கு அந்த உள்ளம் இறைவனோடு இருக்கிற நெருக்கம் தான் இபாதத் வழங்கிட்டா அதுக்கு பிறகுதான் இந்த செயல்பாடுகள். அவர் போறாரு, மதீனாவுக்கு போகின்ற வழியில் இடையில அவருக்கு வருத்தம் வருது உடம்புல, மரண வேலை. என்ன வேலை வருது? ஏல அவருக்கு போய் சேரலாங்க, மரண வேலை. அவரை கீழே வைக்கிறாங்க. அவர் எலும்பி இருந்து என்ன சொன்னார் தெரியுமா? அல்லாஹும்ம, இப்படி அடிச்சார் கையை, ஹாதிஹி பைஅதி லக், யா அல்லாஹ் நான் உனக்கு பையத்து செய்கிறேன். மதீனாவை நோக்கி போற பயணம் எப்படி? யா அல்லாஹ் நான் உனக்கு பையத்து செய்கிறேன். அலாமா பாயஅக பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் உனக்கு என்ன பையத்து செஞ்சாரோ அந்த பையத்தை நான் உனக்கு செய்கிறேன். வஹாதிஹி லிரசூலிக், இது உன்னோட தூதருக்கு. உபாயிஹு அலாமா பாயஅ பிஹில் முஃமினூன், மூமின்கள் அவருக்கு எதை வச்சு பையத்து செஞ்சாங்களோ அந்த விஷயத்துல நான் ரசூலுக்கு பையத்து செய்கிறேன் யா அல்லாஹ் அப்படி என்று சொல்லிட்டு அங்கனிக்கே மௌத்தாயினார். அந்த இடத்துல என்ன செஞ்சாரு? மரணித்தார். அன்புள்ள சகோதரர்களே, உள்ளம் இருக்குதானே, அல்லாஹ்வோட நெருங்கி இருந்தால் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய ஒரு அதாவது ஒரு பரிசை பாருங்க. மதீனால உள்ள மக்கள் என்ன பேசுறாங்க தெரியுமா? லவ்வா ஃபாஹு கான அத்தம் அஜ்ரன், இந்த ஹிஜ்ரத்தை முழுசா முடிச்சிருந்தால் அவருக்கு நிறைய கூலி கிடைச்சிருக்கும் என்று மதீனாவாசிகள் பேசினார்கள். அப்ப அல்லாஹு தாலா குர்ஆன் வசனம் இறக்கினான், இந்த உலகத்தில் எவர் எனக்காக ஹிஜ்ரத்து செய்து போகிறார்களோ அவர் யஜிது ஃபில் அர்லி முராகம் முராகமம் வஸஅத்தன் கதீரா, அதாவது முராகமன் கதீரம் வஸஅ, இந்த உலகத்தில் நிறைய வசதிகளை அவர் கண்டுகொள்வார், நிறைய அவருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், விஸ்தீரணங்களை கொடுப்பான். அப்படி ஹிஜ்ரத்து போற வழியில் எவருக்கு மரணம் வந்து விடுகிறதோ ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ், அவருடைய முழு கூலியும் அல்லாஹ்வின் மீது கடமையாகி விடுகிறது. அல்லாஹ்வுக்கு அவருக்கு கிடைக்க வேண்டிய முழு கூலியும் அல்லாஹ்வுக்கு கடமையாகி விடுகிறது என்று சொல்லி அல்லாஹு தாலா அவரது உள உணர்வை மதித்து குர்ஆன் வசனத்தை இறக்கினார். எத்தனை பேர் ஹிஜ்ரத் செஞ்சிப்பாங்க?
எத்தனை பேர் முழுமை அடைந்திருப்பார்கள்? அவர்களை பற்றி நிறைய வசனங்களை நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள், குர்ஆனிலே காண மாட்டீர்கள். ஆனால் அது சிறப்பு, அவர்களுக்கெல்லாம் நிறைய நன்மை உண்டு. ஆனால் உள ரீதியாக ஒருவனுடைய போராட்டத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், மதிக்கிறான். நாங்கள் இந்த உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அல்லாஹ்வுக்கு அடிமை என்பதை அவன் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அனைத்து வணக்க வழிபாடுகளிலும் நாங்கள் காட்ட முயற்சித்தோம் என்று சொன்னால் ஒரு விதமான திருப்தியான மன உணர்வையும், இந்த உலக வாழ்க்கை ஒரு போக்கிலே போகின்ற பொழுது அதே உலக வாழ்க்கையில் ஒரு இன்பமான பார்வையோடு உங்கள் வாழ்க்கை போவதற்கும் அந்த வணக்க வழிபாடுகளின் ஊடாக இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய திருப்தியும் உதவியும் உங்களுக்கு உதவி செய்யும் வழிவகுக்கும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, வணக்க வழிபாடுகளில் இன்பம் கண்டு மரணித்த மனிதர்களாக மூமின்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.